Hello, welcome to Movies and Aspects. இன்றைக்கி நம்ம என்ன மூவி பற்றி பார்க்க போகிறோம்னா, தனுஷ் டைரக்ஷனில் அவர் நடித்து நித்யா மேனன் கூட பேரா நடிச்சு ரிலீஸ் ஆயிருக்க இட்லி கடைன்ற ஃபிலிம் தான். இந்த ஃபிலிம் வந்து இந்த படத்தோட ஸ்டோரியை பற்றி சொல்லணும்னா, தனுஷோட ஃபாதராக வந்து ராஜ்கிரண் சார் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஒரு கிராமத்தில் ரொம்ப நாளாகவே ஒரு இட்லி கடை வச்சு ரன் பண்ணிகிட்ருக்காரு. பட் தனுஷ் வந்து நான் எவ்வளோ நாள் தான் இந்த கிராமத்திலேயே இருக்கிறது, நான் போய் என்னோட கேரியரை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வெளிநாட்டுக்கு போய் அங்கே ஒரு கேட்ரிங் ஸ்டூடெண்ட்டாக போய் அதுக்கப்புறம் அந்த ஃபீல்ட்லேயே டெவலப் ஆகி ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டல் குரூப்ஸில் வந்து அவர் ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கார். அண்ட் அவர் அந்த குரூப்போட ஓனரோட பொண்ணு வந்து அவர் கல்யாணம் பண்ணி கொடுக்குற ஸ்டேஜ் வருது. அந்த டைமில் வந்து ஊரில் வந்து அவங்க ஃபாதர் ராஜ்கிரண் சார் இறந்துட்டா தான் நியூஸ் வருது. அண்ட் சடனாக மேரேஜை ஸ்டாப் பண்ணிட்டு இங்கே வராரு. இங்கே வந்த உடனே வந்து இன்னொரு ஷாக்கிங் நியூஸாக அவங்க அம்மாவும் இறந்துடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இறந்துட்ட அப்புறம் அந்த வீட்லேயே அந்த ஹோட்டலில் அவங்கள சுற்றி நடந்த விஷயங்கள்லாம் வந்து இவரை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பாவோட இட்லி கடையை வந்து இவர் எடுத்து ரன் பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறாரு. அவர் நினச்ச மாதிரி அந்த பிஸ்னஸை ரன் பண்ண முடிஞ்சிச்சா? அண்ட் திடீர்னு மேரேஜ் ஸ்டாப் பண்ணிட்டு வந்ததுனால அந்த சைட்லேருந்து அந்த குரூப்லேருந்து என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் வந்துச்சு, அந்த மேரேஜ் இவர் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருந்த பொண்ணோட அண்ணனா வந்து அருண் விஜய் சார் வர்றாரு. ஸோ அவர் இங்கே வந்து இவரை கூட்டிகிட்டு போகலாம் நடக்கிறப்ப என்ன நடக்குது, அந்த அதுக்கப்புறம் வந்து அவங்களால என்ன ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு, அதை ஃபேஸ் பண்ணி தனுஷ் வந்து அதை ஓவர் கம் பண்ணாரான்றது தான் ஸ்டோரி. ஸோ ஸ்டோரியாக வந்து ஒரு ரொம்ப வித்தியாசமான அந்த மாதிரிலாம் இல்லை, ஒரு யூஷுவல் ஸ்டோரி மாதிரி தான் இருக்கும். 8 மார்க்ஸ் தரலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளேவாக வந்து இது வந்து ஒரு ஃபீல் குட் ஃபிலிமாக தான் அவர் அந்த ஜெனரில் தான் எடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு. அண்ட் அதில் ஓரளவு சக்ஸஸாகவும் இருக்குது. ஏன்னா வந்து பெருசாக ஹை அண்ட் லோஸ்லாம் இல்லை, அப்படியே ஒரு இதுவாக ஃப்ளோவில் போயிட்டே இருக்கும். சில சீன்ஸ் வந்து டச்சிங்காக இருக்கும், சில சீன்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாமோன்னு கூட தோணும். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நல்லா இருந்துச்சு, பட் செகண்ட் ஹாஃபில் வந்து சில சீன்ஸ் வந்து கொஞ்சம் அங்கங்கே லேகாக தோணும். ஸோ ரொம்ப சில பேருக்கு வந்து இது ஸ்லோவாக ஃபீல் ஆகும். ஏன்னா வந்து இந்த ஃபீல் குட் ஃபிலிம்ஸில் வந்து பெருசாக சில இடங்களில் காமெடி வந்து கொஞ்சம் வச்சுருந்தா இன்னும் கொஞ்சம் அது தேட்டரில் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்கும். வெறும் ஃபீல் குட்லேயே போனதுனால வந்து சில பேருக்கு டயர்ட் ஆகிருக்கும். பட் ஓவராலாக வந்து 7 மார்க்ஸ் தரலாம் ஸ்க்ரீன் பிளேக்கு. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து lead acting Dhanush sir acting பற்றி சொல்லவே வேணாம். அண்ட் நித்யா மேனன் அவங்களுக்கு பேரா பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் காம்போ திருச்சிற்றம்பலத்துலேயே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கும், இதுலேயும் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அண்ட் அதுக்கு வந்து 9 மார்க்ஸ் தரலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் ஜிவி பிரகாஷ் வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. அந்த ரொம்ப நாள் கழித்து பாட்டில் சாங்ஸில் வந்து அந்த மியூசிக் டம் டும்னு அடிக்கிறத விட அந்த லிரிக்ஸ், அந்த வார்த்தைகள் வந்து காதுக்கு இதமாக இருந்துச்சு. அந்த மாதிரி தான் எல்லா சாங்ஸுமே ஒரு இது கம்போஸ் பண்ணியிருக்காரு. ரொம்ப மியூசிக் இல்லாமல் அந்த லிரிக்கல் வார்த்தைகள் மூலியமாக வந்து அந்த சாங்ஸை சூப்பராக சொல்லியிருக்காரு. அண்ட் நெக்ஸ்ட் அவருக்கு வந்து தாராளமாக 9 மார்க்ஸ் தரலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து சப்போர்ட்டிங் காஸ்ட் வந்து Sathyaraj sir and Arun Vijay sir ரெண்டு பேரும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆஸ் யூஷுவல் ராஜ்கிரண் சாரும் அண்ட் தனுஷ்கா அம்மாவும் நடிச்சவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் 9 மார்க்ஸ். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து எடிட்டிங் அண்ட் சினிமோட்டோகிராஃபி ரெண்டுமே வந்து இந்த படத்துக்கு வந்து ரொம்ப பெருசாக ஒரு வித்தியாசமான கான்செப்ட்லாம் இல்லாததுனால டீசெண்டான ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. 8 மார்க்ஸ் தரலாம். And next other departments stunt வந்து இன்டர்வல் பிளாக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த ஒரு ஸ்டண்ட் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக படத்தில் மொத்தமே அந்த ஒரு ஸ்டண்ட்டு தான். இன்னொரு வந்து இது இவர் அடி வாங்கிட்டு தான் இருப்பார், பதிலுக்கு அடிக்க மாட்டார். அண்ட் செகண்ட் ஹாஃபில் ஒரு ஸ்டண்ட் வரும், அதுவும் டீசெண்டாகவே இருந்துச்சு. கிராஃபிக்ஸ் மற்ற இதுக்கெல்லாம் பெருசாக ஒர்க் இல்லை, ஆவரேஜாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தேவையான ஒர்க் பண்ணியிருக்காங்க. 8 மார்க்ஸ். அண்ட் லாஸ்ட்டாக ப்ரொடக்ஷன் இந்த படத்துக்கு வந்து நல்லாவே பண்ணாங்க. படத்துக்கு தேவையான செலவும் நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்னும் முக்கியமாக என்னென்னா ப்ரொமோஷன் சூப்பராக பண்ணாங்க. இந்த படம் வந்து இட்லி கடைன்னு பேர் வச்சதுனால இது ஒரு சாப்பிட்ற ஐட்டன்றதுனால நிறைய ஹோட்டல்ஸ் அண்ட் ஜெப்டோ, ஸ்விக்கி இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து இதோட இந்த ப்ரொமோஷனுக்கு வந்து விளம்பரப்படுத்துனாங்க. அதெல்லாம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ப்ரொடக்ஷன் டீமுக்கு 9 மார்க்ஸ் தரலாம். ஓவராலாக வந்து இந்த ஃபிலிமுக்கு வந்து 88 மார்க்ஸ் வருது. இந்த மூவி எப்படின்னா வந்து இந்த இட்லி கடை எல்லாரும் இந்த இட்லி கடையில் போய் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது எல்லாருக்குமே பிடிக்குமான்றது டவுட்டு தான். இப்போ ஒரு 30-40 வருஷமாக பாரம்பரியமாக ஒரு கடை இருக்கும், அங்கேயே சில பேர் போய் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஒரு 20-30 வருஷமாக நான் இந்த கடையில் தான் போய் சாப்பிட்றேன், எனக்கு இந்த மாதிரி இட்லி இந்த கடை இட்லி தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி யூஸ்வல் டெம்ப்ளேட்டாக இருந்தாலும் இந்த மாதிரி பழைய ஸ்டோரி பிடிக்கும், பழைய இதுவாக இருந்தாலும் பழைய ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் ஒரு ஃபீல் குட் ஃபிலிம் எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பட் இந்த காலத்து ஆளுங்க வந்து இந்த சில்லி இட்லி, சீஸ் இட்லி, அப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக சிஸ்லர் இட்லி, இந்த மாதிரிலாம் வகை வகையாக ஆசைப்படுறவங்களுக்கு, அதாவது மூவியில் சில ட்விஸ்ட் இருக்கணும், டேர்ன்ஸ் இருக்கணும், அன்எக்ஸ்பெக்டடாக ஏதாச்சும் நடக்கணும் அப்படி நினைக்கிறவங்களுக்கு இந்த படம் ஒர்க் அவுட் ஆகிறது கஷ்டம். பட் ஒரு டீசெண்டான ஃபிலிம், ஃபீல் குட் ஃபிலிம் பார்க்கணும், எனக்கு வந்து இந்த கடை இட்லி பிடிக்கும்பா, நான் போய் இங்கே சாப்பிடுவோம்பா அப்படின்றவங்க தாராளமாக போய் சாப்பிட்லாம். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். நீங்கள் இந்த படத்தை பார்த்துட்டீங்கன்னா இந்த மூவி உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குதுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.